ஜூலை இருபத்தி நாலு மீண்டும் பாண்டிய வரலாறு நூலு மீட்பு நாளும் தடையை நீக்கிய நாளும் வேந்தர் குலத்து இருப்படற் நூலு தடையை நீக்கிய நாளும் மரியாதைக்குரிய செந்தில் அவர்களுக்கு விழா எடுக்கின்றோம் அதுக்கு இங்கே திரளாக கூடியிருக்கும் என் சமுதாய சொந்தங்களாக அனைவருக்கும் வணக்கம் இது போல இந்த விழாவை கிராமத்தோடு எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் சொல்லி நம்மளுடைய ஆசை ஏன்னா எத்தனையோ சமூகத்துக்காரர்கள் இன்னைக்கு வரலாறை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் எதுக்கு பின்னாடி பாண்டிய வரலாறு நூல் வந்ததுக்கு பின்னாடியும் வேந்தர் ஈர்ப்பட நூல் வந்ததுக்கு பின்னாடியும் வரலாறு இல்லாத சமூகம் ஆகிய மற்றவர்கள் நம்மளை பார்த்து கால் கொண்டு அவருடைய எங்கையும் இல்லாத தேடி வளைஞ்சு கொண்டே இருக்கிறார்கள் இன்னைக்கு காழ்ப்புணர்ச்சியில நாங்களே நாங்களே பாண்டியன்னு சொல்றார்கள் அந்த அளவுக்கு இந்த நூல் மற்றவர்களை பேச வைத்திருக்கிறது இருந்தாலும் பொருளாதாரத்துல நமது தலைவர் செந்தில்மல்ல அவர்கள் பிந்திங்கிய நிலையில இருக்கிறார் லட்சம் சமூகங்கள் இருக்கும் கொடிக்கணக்கான பெருமை பேசிக் கொள்கிறோம் ஆனா இன்னைக்கு இந்த சமூக மேல வர்றதுக்கு என்ன காரணம் ஒவ்வொருத்தரும் எண்ணி பார்க்க வேண்டும் எவ்வளவோ சம்பாதிக்கிறோம் எவ்வளவு எதுவுமே நம்ம கொண்டுட்டு போக போற கிடையாது எல்லாமே நம்ம விட்டுட்டு தான் போறோம் இருந்தாலும் சமுதாயத்துக்கு நம்ம இருக்க காலத்துல என்ன செய்தோம்னு சொல்லி அந்த சாதனையை நமது தலைவர் செந்தோமலன் செய்து கொண்டு இருக்கிறார் அவர்களுக்கு நம்ம எல்லாரும் இருந்து நம்மளால என்ன முடியுமோ பாருங்க உதாரணத்துக்கு சொல்ல போனா பேர் சேர்ந்து நூறு ரூபாய் போட்டா லட்சம் அதே இது வந்து ஆயிரம் போட்டா பத்து லட்சம் இவ்வளவுதான் நம்ம செய்யாம தள்ளி வேடிக்கை கொண்டு நம்ம அவர் செய்வார் இவர் செய்வார் எப்படியாவது மறைந்து வாழ்றோம்னு சொல்லி வாழ்ந்துட்டு போம் நினைச்சா எதுவுமே செய்ய முடியாது போலியான போலியானவர்களும் போலியா வாழ்றவர்களும் இந்த சமூகத்திலே போலியா பதிய செஞ்சு விட்டு போய்விடுவார்கள் ஆனா உண்மையை என்றும் என்றுமே இல்லாம போய்விடும் அப்படித்தான் இருந்தது இன்றைக்கு நம்மளுக்கு கிடைச்சது ஒரு தலைவர் கிடைத்திருக்குன்னா வரலாற வந்து உலகங்கள் சொல்லி கொண்டிருக்க நம்ம பெருமையா சொல்றோம் உண்மையிலே சொல்றேன் நான் வந்து ஒரு சுய தொழில் செய்யறேன் வெளிநாடுகளுக்கும் பயணிக்கிறேன் எல்லா மாவட்டங்களுக்கும் பயணிக்கிறேன் எல்லா சமூகங்களோடய நான் எனக்கு பழக்க வழக்கம் இருக்கு நன்றா பழகுறோம் இந்த மீட்டல் பாண்டியர் வரலாறு நூல் வந்த பிறகுதான் நம்ம பாண்டியர்னு சொல்லி சொல்றதும் நம்ம உயர்நிலைக்கு வந்ததுன்னு சொல்லி எல்லார்டையும் பேசுறோம் சொல்ல முடியுது இன்னைக்கு வந்து எல்லாரும் மட்டும் சமமா நம்மளும் பழக முடியுது அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்மளுடைய வரலாறை விட்டு விட்டோம்னு சொன்னா அதனும் கைப்பற்றி அடுத்தவர்கள் அவர்களும் ஆக்கி கொள்வார்கள் அதுதான் இதுக்கு முன்னாடி நடந்தது எவ எவனும் வந்தவன் போனவெல்லாம் நம்மளுக்கு பேர் வைக்கிறான் அதுக்கு பின்னாடியே நம்ம சமூகங்கள் சென்று கொண்டு அவை கொடுக்கறது வந்துட்டு சில சி சில வாங்கி சாப்பிட்டு கொண்டு பின்னாடி சென்று சென்று கொண்டிருக்கிறார்கள் நான் என்ன சொல்றேன்டாக்கா என்னைக்குமே வந்து அடுத்த ஒரு குழிப்பாடு எதுவாக கூடாது நம்மளால என்ன முடியுமோ அந்த பங்களிப்பை செலுத்தி நம்மளுடைய வரலாறா இருக்கட்டும் நம்மளுடைய மேம்பாடா இருக்கட்டும் நம்மளுடைய முன்னேற்றமா இருக்கட்டும் அதுல நம்மளே செய்ய வேண்டும் அப்படின்னாத்த இந்த சமுதாயம் வளர்ந்து இடத்துக்கு போக முடியும் வளர்ந்து நிக்க முடியும் இன்னைக்கு வந்துட்டு இந்த விழா எடுக்கிறோம்னு சொன்னாக்க இன்னைக்கு அதுக்கு அந்த அதுக்கு முன்னாடி எவ்வளவோ இருப்பாங்க அந்த நூல் உருவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பாங்க நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அவருக்கு என்னென்னலாம் சோதனை வந்துச்சுனா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இருந்தாலும் இன்னைக்கு அவர் வந்து சரியான கஷ்ட நிலைமையில இருக்கிறார் நம்மளுக்கு தெரியும் அவர் கூட நெருங்கி பேசி இருக்கனால சொல்றோம் இந்த கஷ்ட நிலைமையில இருக்கிற காலத்துல இப்படி விளையாடுக்கையிலையும் நூல் வெளியீடு இல்லையோ ஒரு சின்ன சின்ன ஒரு உதவியாக எல்லாரும் சிந்து கொண்டாங்க அவர் கண்டிப்பா அதுல இருந்து பொண்ணு பல நூல்கள் நம்மளுக்காக வெளியிடுவார் அவர் கஷ்டத்துல வந்து நீங்க சுதந்திரமா செய்யவிடுவார் அது யாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் இருக்கக்கூடாது எதுலயே ஒரு நம்மளுக்கு இல்லைன்னா மன அழுத்தம் கூடதுக்கா இருக்கும் சரி ஏதாவது நம்ம செய்ய முடியாது அழுத்தம் ஆகும் அப்ப எதுவுமே படைக்க முடியாது அப்போ வந்துட்டு அதுக்கு என்ன பொருளாதாரம் பொருளாதாரம் பணம்ன்றது ஒண்ணு அப்போ வந்துட்டு பெரிய தொகை ஒரு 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 ஆள் செய்தாங்க எதுவாக பெருசு அதையும் ஒரு ஆயிரம் பேர் செஞ்சோம்டா ஐநூறு பேர் செஞ்சோம்டா இதத்தையும் எண்ணி பார்க்கணும் ஒரு செலவு காசு ஒரு சின்ன அமௌண்ட் இதெல்லாம் எண்ணி பார்த்து நம்ம சமுதாய நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி எல்லாருமே நினைக்கணும் எல்லாரும் நினைச்சா மட்டும்தான் படிங்க ஒருவர் வந்து செஞ்சு ரெண்டுமே செய்ய முடியாது ஒரு கிராமத்துல இருக்கீங்க அந்த கிராமத்துல நல்லா செய்யுங்க முதல்ல வந்து போராடப்படுறது விடணும் நம்ம சமுதாயத்துல வந்து போராங்க போட்டி போட்டி ஓட்டா நீ படிச்சு பெரிய ஆகலாம் அது ஒரு பிரச்சனை இல்லை போராங்கப்படக்கூடாது போடாமல்ட்டாங்க ஒன்றையும் வாழ விடாது அடுத்தவங்களும் வாழ விடாது அதனால வந்து இந்த விளையாடுறதுல பெருவ போடுறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல நானூறு நாளை கலந்துகிட்டேன்னு சொல்லி செந்திபிள்ளா அவர்கள் இன்னும் பல்லாண்டு நூறு காலம் ஆரோக்கியமாக நோய் எல்லாம் வாழ வேண்டும் இன்னும் பல நூல்கள் வெளியேற்ற வேண்டும் அதுக்கு நம்மளும் உறுதுணையாக இருப்போம் சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி சொல்லி விளையாடுவோம்